இனிமேல் கச்சாயத்தை மைதா மாவு போட்டு அன்ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றத முதல்ல ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு வாழைப்பழத்தை உரித்து எடுத்துக்கிட்டேன், தோல் எடுத்து அதை நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு ஃபுல்லாக வந்து மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா அந்த மாதிரி மசிச்சிட்ட அப்புறம் அதுலேயே வந்து சுகரை ஆட் பண்ணேன். எவ்வளோ சுகர் தேவையோ அந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுவும் நல்லா வந்து வாழைப்பழத்தில் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே உப்பு லைட்டாக பேக்கிங் சோடா போட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து ரவைக்கு பதிலாக அரிசியை வந்து ரவை ஷேப்பில் வந்துட்டு அரைச்சி எடுத்துருக்கேங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கிட்டு அது கூட கோதுமை மாவு ஒரு கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுவும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கணுங்க. எக் பீட்டரை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கட்டி கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன குழி கரண்டி எடுத்து ஒரு ஒரு குழி கரண்டியாக வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் வந்து விட்டுட்டு வாங்க. அந்த மாவை கலக்கி வச்ச மாவை நல்லா வந்து பஃப்னு பூரியாட்டம் நல்லா பொங்கி வருங்க அதில். அதுக்கப்புறம் ஒன் சைடு வெந்ததும் இன்னொரு சைடு வந்து எல்லாம் திருப்பி விட்டுக்கோங்க. எப்பவுமே வந்துட்டு மைதா மாவில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வந்து கோதுமை மாவு அரிசி மாவு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சேம் வந்து அதே டேஸ்ட் வந்து வருதுங்க. இது வந்து ஹெல்த்தின்னு கூட சொல்லலாம். மைதா மாவு வந்து அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்னு தாங்க நம்ம சொல்லுவோம் எப்பவுமே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் அந்த மைதா மாவு போட்டு செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட் இருந்துச்சுங்க. எங்கள் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.